Hello, this is your RiyuShabbu Vlogs.
ஜவ்வு மிட்டாய் பண்ணலாமா?
வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஜவ்வு மிட்டாய் பண்ணுறதுக்கு ரெண்டு அளவு கிளாஸ் எடுத்திருக்கேன். பெரிய கிளாஸ்ல சர்க்கரையோடைய அளவும் சின்ன கிளாஸ்ல தண்ணியோடைய அளவுக்காகவும் எடுத்திருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு சர்க்கரைக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். சர்க்கரையும் தண்ணியும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டேன். சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணாம அப்படியே விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் லெமனை ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுட்டேன். சர்க்கரை பாவு தண்ணியில் போட்டோன்னே கரையாம நம்மளுக்கு திக்கா வரணும். அப்படி வரலன்னா நம்மளுக்கு இன்னும் சர்க்கரை பாவு ரெடி ஆகலன்னு அர்த்தம். ஒரு தட்டில் நான் எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அதில் சர்க்கரை பாவு போட்டோம்னா தட்டில் ஒட்டாம வரும். சூடு ஆற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம ரொம்பவும் ஆற விடக்கூடாது. எந்த அளவுக்கு சூடாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு அந்த சூடு இருந்தாலே போதும். கையில் பிடிச்சி பண்ணும்போது நம்ம எண்ணெயை தேய்ச்சிட்டு பண்ணோம்னா கையில் ஒட்டாம வரும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டுடே விலாக் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye everyone.